யாரா இருந்தாலும் ஒரு நீங்களும் ஒரு நாலு பேர், நம்மள நாலு பேர் போட்டோம் பாத்துக்குவோம், அவங்கள நாலு பேரை போடுங்க.
தனலட்சுமி என்ன பேசுறாங்க, நீங்க எல்லாரும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நாலு பேரை வெட்டிட்டு வா, நீ நாலு பேர் வெட்டுப்பட்டு சா அப்படிங்கறத அவங்க கோட்பாடு.
இந்த சமுதாயத்தை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு இது இப்படியே போயிடக்கூடாதுன்னா திரும்ப மறு உருவமா உங்கள்கிட்ட வந்து நான் நிக்கிறேன்.
ஏவியோட கோட்பாடு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எங்களை விட உங்களுக்கு தானே நல்லா தெரிஞ்சிருக்கணும். பேரரசர் பெரும்பிடிகின் பெரும் பாதங்களை தொட்டு வணங்கி பேரரசரின் வாரிசுகளுக்காக கொடுக்க துணிந்து விட்டால் உயிரும் ஒரு பொருட்டல்ல என்ற நெஞ்சுறுதியோடு எமது பெரும்பாட்டன் பேரரசரின் வாரிசுகள் அனைவரும் சாதிக்கான அரசியலை முன்னெடுக்காமல் சமூக நீதிக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த காணொளியை பதிவு செய்வதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காணொளியின் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சை மாவட்டம் தில்லங்காடு பகுதியில் சமூக நீதி கூட்டமைப்பால் ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அந்த கலந்தாய்வு கூட்டமானது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயிலில் ஏற்பட்ட கலவரத்தின் அடிப்படையில் கூட்டப்பட்ட ஒரு கூட்டம்னு சொல்றாங்க. நம்ம ஐயனாரை வழிபடக்கூடிய நபர்கள் தான், அதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சித்தர்கள் வழியில் வந்த முத்தரையர்கள் நம்ம. அந்த சித்தர்களில் முதன்மையான சித்தர் மருகலி. அந்த மருகலியின் பெயர் தான் ஐயனார். அதனால் ஐயனாரை வழிபடக்கூடிய முழு உரிமை நமக்கு இருக்கு, நம்மளை போன்ற மற்ற சமுதாயத்துக்கும் இருக்கு. அது எதுக்கு சொல்ல வந்தோம்னா, இந்த மருகலி ஐயனார் இந்த வழிபாடுங்கிறது நம்ம ஆசிவகம் என்ற ஒரு சமயத்தை கடைபிடிச்சிருக்கிறோம். அந்த ஆசிவகத்துக்குள்ள சாதி இல்லை, மதம் இல்லை, பிரிவினை கிடையாது. ஒரு மனிதனை சக மனிதனா மதிக்கக்கூடிய ஒரு நல்ல கோட்பாடை கொண்ட ஆசிவகம் என்ற கட்டமைப்பில் இருந்தவர்கள் இந்த முத்தரையர் இனம். அப்புறம் ஆரியர்கள் வந்த பிறகுதான் இங்க சாதியாவும் மதமாவும் நம்மளை பிரிக்கப்படுறான். அந்த பிரிவினைக்குள்ள நம்மளும் போய் சிக்கிறோம். அந்த சாதிய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கையில தான் நமக்கான நீதி மறுக்கப்படுது. அதனாலதான் நம்ம சொல்றோம், சாதிக்கான அரசியலை கைவிட்டு சமூக நீதிக்கான அரசியலை கையில எடுங்கன்னு சொல்றோம். சமூக நீதிக்கான அரசியலை கையில எடுங்கன்னு சொல்றோம். இப்ப நீங்க சொல்லக்கூடிய அதே பகுதியில அந்த கோயில்ல எந்த சமுதாயம் உங்களுக்கு எதிராக நிக்குதுன்னு நீங்க சொல்றீங்களோ அதே சமுதாயம் திருநீர் எடுத்து கொடுத்துதான் நீங்க இங்க வழிபாடு தொடங்குது, அப்படிதான் இங்க முறைகள் இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க.
அப்போ ஒரு விஷயத்தை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் பிரச்சனை இந்த கோயில் பிரச்சனையோட நிக்குது. அதை கடந்து ஒவ்வொரு சமூகத்திலையும் நாலு காவாலி பேரையும் இருக்கத்தான் செய்வான். அவன் குடிக்கிற இடத்துல குடிச்சிட்டு கும்மாளம் போட்டு கலவரம் நடக்குது அப்படின்னா அதை எப்படி நீங்க சமூக பிரச்சனையா இதுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. அங்க உள்ள சூழல் உங்களுக்கு தான் தெரியும். அது அந்த கூட்டமைப்பு செய்யக்கூடிய வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க ஒருத்தன் ஒடுக்கப்பட்டு உரிமை மறுக்கப்பட்டு நிக்கிறானோ முதல்ல அவன் பக்கம் நின்னுதான் நியாயத்தை கேட்கணும். இந்த காணொலியை பார்க்கையிலேயே எனது சகோதரர்கள், சமுதாயத்தின் உறவுகள், இவன் இந்த சமுதாயத்தின் சாபக்கேடு, இவன் இந்த சமுதாயத்தின் துரோகி, இப்படிலாம் ஒரு பட்டங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடுங்க, அதுல தப்பு கிடையாது. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இந்த ரெண்டு சமூகமே அரசியல் அதிகாரத்தை பெறுறதுக்கு மறுத்து கிடக்குது. காரணம் இந்த செயல் தான். உங்க ரெண்டு பேரோட கலவரமும் அதை அருமையா இன்னொரு சமுதாயம் பயன்படுத்திக்கிட்டு அரசியலுங்கிற போர்வையில அதிகாரத்தை அவன் கையில எடுத்துக்கிறான். அப்ப அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு காலங்காலத்துக்கும் உங்களை அரசியல் அடிமையா நீ ரெண்டு பேருமே இருந்துக்கு இருக்கிறீங்க. இதை விளங்கிக்கிறணுமா இல்லையா? இது புரியாது உங்களுக்கு? ரெண்டு பேரும் சாதியை காப்பாத்தணுங்கிறிய, அந்த சாதிக்குள்ள இருக்கக்கூடிய நீதிக்காக போராடுறோம்னு சொல்றீங்க, ஒரு தனி சங்கத்தை உருவாக்குறீங்க, அரசியல் இயக்கங்களை கட்டமைக்கிறீங்க. ஒத்த சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அடுத்தவனை கெஞ்சி மண்டிட்டு அவன் வீட்டு வாசல்ல கிடக்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? உட்கார்ந்து பேச முடியாது. அங்க ரெண்டு சமூகம் என்ன பெரிய முன்விரோதம் காரணமான சமூகங்களா? உட்கார்ந்து பேச முடியாது. நேரடியா விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த காணொலி எதுக்கு பதிவு பண்றோம் அப்படின்னு, சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டத்தை கட்டமைக்கிறீங்க, பேரோ சமூக நீதி. எத்தனை தலைவர் உட்கார்ந்து இருந்தீங்க? எல்லாரும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறீங்களே. மன்னர் சொன்னாரா எங்கேயாதான்? இல்ல மாவீரன் சொன்னாரா வெட்டிட்டு வா குத்திட்டு வான்னு? ஏவி சொன்னாரா? அந்த சமூக நீதி கூட்டமைப்பு கூட்டத்துல எம் தனலட்சுமின்னு ஒரு சகோதரி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நாலு பேரை வெட்டிட்டு வாங்க, நீங்க நாலு பேர் வெட்டுப்பட்டு செத்தாலும் பரவாயில்ல.
எங்க அப்பா சொன்னதான் சொல்றேன், யாரா இருந்தாலும் அடிச்சு வெட்டி கூட கொண்டுட்டு வாங்க, அதுக்கு நாங்க உறுதுணையா இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் நம்ம அடி வாங்கிட்டே போயிட்டு இருந்தா நம்மளை எதிர்த்துட்டே இருப்பாங்க. யாரா இருந்தாலும் ஒரு நீங்களும் ஒரு நாலு பேர், நம்மள நாலு பேர் போட்டோம் பாத்துக்குவோம், அவங்கள நாலு பேரை போடுங்க. இனிமே இந்த பிசிஆர் கேசுங்கிறத வரக்கூடாது, அதுதான் நடக்கணும். அதுக்காக நாங்க வந்து எல்லா சமுதாய எல்லா தலைவர்கள் வந்து இன்னைக்கு நாங்க ஒற்றுமையா நின்று வந்திருக்கோம்னா இந்த பிசிஆர் கேஸை ஒழிக்கணும்.
சகோதரி அவர்களே, சமூக நீதி கூட்டமைப்பின் பொறுப்பாளர்களே, பிசிஆர் சட்டத்தை மறுதிருத்தம் செய்யணும், அதுல மாற்று கருத்து இல்லை. நாங்களும் உங்களோட களத்துக்கு வர்றோம், அதை செய்வோம்.
பிசிஆர் சட்டத்தை தவறா பயன்படுத்துற நபர்கள் மீது மிக வன்மையா கண்டிக்கிறோம். அவங்கள அதிதீவிரமாக அவங்க மேல என்ன சட்ட நடவடிக்கையுமோ அத்தனை எடுப்போம். நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வழக்கறிஞர்களையும் ஒருங்கிணைச்சு செய்வோம். அதுல ஆக்கப்பூர்வமான வேலை. மாறா நீங்க என்ன சொல்றீங்க? தனலட்சுமி என்ன பேசுறாங்க? நீங்க எல்லாரும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? நாலு பேரை வெட்டிட்டு வா, நீ நாலு பேர் வெட்டுப்பட்டு சா அப்படிங்கறத அவங்க கோட்பாடு. அதுவா அவங்க கோட்பாடு? அதுவா சமூக நீதி கோட்பாடு? சரி, எம் தனலட்சுமி எப்படி வேணும் பேசிட்டு போட்டோம். இதுல எந்த இடத்துல நாங்க மாறுபட்டு நிக்கிறோம்னா, இதை மன்னர் சொன்னல, எங்க ஐயா மாவீரன் ஏவிக்கு இதை எந்த இடத்துலையும் சொன்னதில்லை. எம் தனலட்சுமி அவர்களே, ஏவியோட கோட்பாடு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எங்களை விட உங்களுக்கு தானே நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த பகுதியில ஒடுக்கப்பட்டு உரிமை மறுக்கப்பட்ட அந்த சமுதாயத்து பெண்களை தலைவராக்கி அழகு பார்த்தவர் உங்ககிட்டயே தொடர்ல இருப்பாங்க. உடையாரு கோனாருன்னு என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏன் இஸ்லாமியர்கள் முதற்கொண்டு ஏவி இருந்த காலகட்டத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? அவர் எங்க சமூகத்துக்கு எவ்வளவு செஞ்சாரு தெரியுமா? அவர் சாதி பார்த்ததில்லை, மதம் பார்த்ததில்லை, மனிதநேயத்தை பார்த்தாருன்னு சொன்னாங்களா இல்லையா? ஏங்க நம்ம இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயம் ஏவியை கொண்டாடலையா? அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு செய்யலையா ஏவி? எந்த சமுதாயத்துக்கு எதிராக நின்னாரு? எங்க அநீதியா இருக்குதோ, நீதி எங்க மறுக்கப்படுதோ அந்த இடத்துல ஐயா ஏவி இருந்தாரு. அந்த வம்சாவளியில வந்து நின்று ஏவிய கொலை கொலைகாரனாவும் ஒரு சாதிய வெறியனாவும் நீங்க கட்டமைக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களோட பதிவு என்கிட்ட இருக்கு. தொடர்ந்து இந்த வேலையை பாக்குறீங்க நீங்க. ஒரு முறை இளைஞர்கள் என்ன பண்றாங்க? ஐயா ஏவி படத்தை பயன்படுத்துறாங்க, அறக்கட்டளையை உருவாக்குறாங்க. ஏவியோட படத்தை பயன்படுத்த பயன்படுத்த கூடாத நீங்க முகநூல்ல பகிரங்கமா பதிவு போட்டீங்க. நான் வன்மையா அதை கண்டிச்சிருக்கிறேன், வன்மையா கண்டிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் படுகொலை செய்யப்பட்டு இந்த மக்களுக்காக, இந்த இனத்துக்காக இந்த மண்ணில விதையாய் விழுந்து பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் ஆகுது. யாராவது ஒண்ணு செஞ்சிருக்கிறீங்களா? உங்க கூட இருந்த உங்க கோட்பாடுல இருந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்க? ஐயா ஏவி அவர் பேர்ல அறக்கட்டளையே துவங்குறாங்க. ஆ வெங்கடாசலம் அப்படின்னு அறக்கட்டளையை துவங்கி ஏவி அறக்கட்டளைன்னு அவங்க பார்க்கக்கூடிய வேலையில பத்து ரூபா இருபது ரூபா நூறு ரூபான்னு போட்டு தள்ளுவண்டி கடை வைக்கிறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட வண்டி வாகனத்தை கடன் வாங்கி ஓட்டுறாங்களே ஒழிய எந்த இடத்துல எவன்டையும் போய் இந்த அடிதடிக்கோ ஒரு ரூபாய்க்கு நின்னதில்லை. நீங்க என்ன சொல்றீங்க? ஏவி அறக்கட்டளையை நாங்க நடத்துறோம், அதுல கல்வி உதவி செய்யறோம், இதெல்லாம் செய்யறது அந்த இளைஞர்கள். ஏவி அறக்கட்டளை நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பதிவு என்னை வெளியிட்டு இந்த பதிவு எண்ணில் இருக்கிற அறக்கட்டளை எங்களோட அறக்கட்டளைன்னு சொல்லுங்க.
எதுக்கு ஐயாவை பேரை கெடுக்கிறீங்க? ஐயா எந்த இடத்துல சாதிய வன்மத்துல நின்னாரு? அவர் சொல்லியிருக்காரு, எந்த இடத்துலயும் அடி வாங்கிட்டு வராதீங்க, திருப்பி அடிங்க சொல்லியிருக்காரு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு சமூகத்துக்கு எதிராக போய் நின்று வெட்டுங்க குத்துங்கன்னு ஐயா ஒருபோதும் சொன்னதில்லை. எங்களை அப்படி வளர்த்ததில்லை. நாங்க ஒரு கைகாலில் வளர்ந்தவங்க. இவ்வளவு பேசிக்கிருக்கல அந்த சமூக நீதி கூட்டமைப்புல இருந்தீங்களே தலைவர்களே, இதை செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணலையா? எல்லாருமே படித்த ஆசிரியர்கள் தானே, எல்லாரும் என் மேல கோவப்படுவீங்க, இவன் சமூகத்துக்கான இன துரோகின்னு சொல்லுவீங்க. நான் ஏவியின் வழி வந்தவன், அப்படித்தான் இருப்பேன், இப்படிதான் இருப்பேன். அவர் எங்களுக்கு இதை தான் சொல்லியிருக்காரு. அந்த ஏவி அறக்கட்டளையில் இருக்கிற பசங்க உறுதிமொழி கொடுத்துருக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த உறுதிமொழியை ஐயா ஏவியின் நினைவிடத்துல இருந்தா உறுதிமொழி கேட்கிறாங்க, அதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா இல்லையா? அவன் என்ன சொல்றான்? எங்கள் ரத்தத்தில் சாதி இல்லைங்கிறான், எங்கள் உயிரில் சாதி இல்லைங்கிறான், எங்கள் உடலில் சாதி இல்லைங்கிறான். ஆனா எங்கள் உரிமையிலும் விடுதலையிலும் சாதி இருக்குமே ஆனால் அந்த உரிமையும் விடுதலையும் கிடைக்கும் வரை விடேல் சாதி என்று முழங்குவோம் சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான்? எம்மை போன்று ஒடுக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட மாற்று ச சமுதாய சகோதரர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கான உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் போராடுவோம் என்று உதிரப்பூர்வமாக உறுதி எடுக்கிறோம்னு சொல்றான். அதுல ஏவியோட வாரிசு, அதுல ஏவியோட வாரிசு வன்மையா கண்டிக்கிறது. இன்னும் ஒரு முறை ஐயா ஏவி எந்த இடத்துலையும் வெட்டிட்டு வா குத்திட்டு வான்னு மாற்று சமுதாயத்துக்கு எதிராக எந்த இடத்துலையும் அவர் உச்சரிச்சது இல்லை. அப்படி உச்சரிச்சிருந்தா அந்த காணொலியை காட்டுங்க, அல்லது யாருக்கிட்டையாவது இதை சொன்னாருன்னு சொல்லி யாராவது ஒரு நபரை கூட்டிக்கிட்டு வாங்க. நான் தான் சொல்றேனே, உடையாறு, நாடாறு, கோனாறு, சாதி, முக்குலத்தோரு, மதம் கடந்து இஸ்லாமியர்கள் முதற்கொண்டு மன்னிக்க முடியாத தவறை பண்றீங்க, பாத்துக்கிறீங்க. மன்னிக்க முடியாத தவறு பண்றீங்க. இது இறுதி எச்சரிக்கை. இது.